ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் முழுவதும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில கிரகங்கள் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ராகு, கேது, குரு மற்றும் சனி பகவானை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில இதனால இந்த காலம் பல ராசிக்காரர்களுக்கு கணிசமான அளவு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு எப்படி இருக்க பெறப்போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை எப்படி இருக்குன்னா, தைரியஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், புதன், கேது, ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், சந்திரன், லாபஸ்தானத்துல சனி, வக்ர நிலையிலையும் ராகு அப்படின்னு விளம்புறாங்க. ஆஹ் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக நிலைகள் அப்படின்றத வச்சு பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து தங்களை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய அதிபதி செவ்வாய் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பெயர்ச்சி தங்களை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜ யோகத்தை உருவாக்கி அனுகூலமான பலன்களை தரும் அப்படின்னும் சொல்லலாம். வேலைக்கான முன்னேற்றம், தொழில் விரிவு, கடன் சுமை குறையிறது போன்ற பல நன்மைகள் உண்டாக வாய்க்க பெறுவீங்க அப்படின்னு சொன்னாலும் கடந்த காலகட்டத்தை போலவே இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு பலன்கள் எதிர்பார்க்கப்பட்டாலும் தடைப்பட்ட காரியங்கள் தற்போது வந்து நிறைவேறதுல கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்படுதுங்க. ஒருபுறம் மன நிம்மதி அதிகரிக்கலாம், உற்சாகம், ஆற்றல் உயர்ந்து வேலைகளை விரைவாக முடிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்து சில பல எதிர்வினைகள் வந்து உருவாக செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் மனக்கவலை சற்று மற்றொரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. ஓரளவுக்கு எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. இருப்பினும் சற்று கூடுதலா எதுலேயுமே கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் திடீர் செலவு அதிகரிக்க செய்யலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாம பயணத்துல வந்து தடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படின்ற தன்னம்பிக்கை ஏற்படுங்க. இருந்தாலும் கடின உழைப்பின் அடிப்படை அடிப்படையில தான் உங்களுக்கு சில பல விஷயங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரக்குகளை நீங்க வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் வந்து சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலமா இடைவெளி குறையும். பிள்ளைகளுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத பயணத்துல தடங்கள் உண்டாகும். அதனால கொஞ்சம் பயணங்களின் போது கவனமாக இருக்கிறது அவசியங்க. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்கள். நல்ல ஒப்பந்தத்தை படித்து பார்த்துட்டு அது ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சக பணியாளர்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடத்துலேயோ கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கோபத்தை குறைச்சி தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகையிலையும் ஓரளவுக்கு நன்மை உண்டானாலும் ஒரு சில விஷயங்கள்ல காலதாமதம், சிக்கல், கோபம் அதிகரிக்கிறது, டென்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டக்கூடிய மனப்பக்குவம் இருந்தாலும் அதன் காரணமா அவப்பெயரே ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்கள் தீர நல்ல ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால நீங்க வெற்றி காண வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் ஏதாவது ஒரு கவலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் உருவாகலாம். நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கடகராசியில பிரவேசிக்கிறாரு. இரண்டு மற்றும் ஏழாவது ஸ்தான அதிபதியான இவர் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால மனநிறைவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வாகனத்தை விற்று புதியதை வாங்கக்கூடிய எண்ணம் வரலாம். ஆபரண சேமிப்பு உயர ஆரம்பிக்குங்க. நில விற்பனையில ஏற்பட்ட விரக்தி தன்மை குறையவும் ஆரம்பிக்கலாம். நிலத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை தொழில் விரிவுக்கு பயன்படுத்துவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். உடன் பிறப்புகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் அகலும். பூர்வீக சொத்து பிரிவுல இருந்த தகராறு மறைய ஆரம்பிக்கும். திருமண வாய்ப்புகள் லாபகரமான நிலம், வீடு விற்பனை, புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படின்னு எல்லாமே சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து வீடு கட்டுறது இல்லை பழுது பார்க்கறது போன்ற பணிகளில் ஈடுபடுவீங்க. உறவினர்களுடனான இருந்து வந்த பிரச்சனைகள் சற்று தணிய ஆரம்பிக்கலாம். எளிதில் காரியங்களை நிறைவேற்ற சற்று கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி படிப்பை முடிச்சதும் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு வேலை முயற்சிகள் வெற்றியடையவும் ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க புதிய பொறுப்புகளை பெறுவாங்க. புத ஆதித்ய யோகம் அரசாங்க ஆதரவை பெற்று தருங்க. தங்களுடைய வருமானம் உயரவும் ஆரம்பிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முதல் பகுதி சிறப்பாக இருக்கும். சில பணியிட சிக்கல்கள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. அதே சமயம் புதிய வாய்ப்புகள் பலருக்கும் கிடைக்க பெறும். கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வி ஆர்வம் உயருங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் கிடைக்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிலும் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து குறுக்கு வழிகளை தேர்வு செய்தால் சட்ட சிக்கல்களை மாற்றிக்கொள்வீங்க. அதனால் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் உங்களுக்கு பல ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் சாதகமான நிலைகள் காணப்படுகிறது அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சில மாற்றங்கள் வந்து தங்களுக்கு தகுந்ததாக இருக்காது. அதனால் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்ற தலைகணத்தின் காரணமாக சில பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதனால் பார்த்து நடந்து கொள்ளுங்க. அதே சமயம் உடல்நல குறைபாடுகள் அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சரியான நேரத்தில் உணவு, தூக்கம் அப்படிங்கிறது அவசியங்க. மனக்கவலைகள் குறைக்க தியானம், உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து கல்வியில் சிலருக்கு வந்து தடைகள், சொத்து விற்பனையில் சிக்கல்களும் வரலாம். வாகன விபத்துக்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மறைமுக எதிரிகள், தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். உடன் பிறந்தவர்களின் உதவியால் பார்த்தோம் அப்படின்னா சில பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராகவே இருக்க பாருங்க.
எது எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்ற இருக்கக்கூடாது, அலட்சிய போக்கு அப்படிங்கிறதும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து ச ஏழரை நாட்டு சனியினுடைய தாக்கமும் இருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து மறந்து விடாதீங்க. ஏன்னா அதனுடைய தாக்கம் சற்று தனிய ஆரம்பிச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு சில கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது வந்து விபரீதங்களை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் திட்டமிட்டும் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் திட்டமிடலோடனும் முன்னெச்சரிக்கையோடும் நடந்து கொள்ள பாருங்க. இந்த காலம் பல வகையில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் விநாயக பெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைத்து வித நன்மைகளும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.